ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆவணி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே பார்க்க இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. பொதுவாக மிதுன ராசி என்பது பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி, சரிங்களா? மூன்றாவது இதுக்கு நம்ம மூன்றாம் பாகம். இப்போ காலபுருஷன் மூன்றாம் பாகம்னா தகவல் தொடர்புன்னு சொல்லுவோம், இடமாற்றம்னு சொல்லுவோம். அப்போது இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஒரு இருக்க மாட்டாங்க. ஒன்று வேலை வாய்ப்பு அடிப்போ வேலை வாய்ப்பு, ஒரு தகவல் தொடர்பு துறையில் வேலை வைப்பாங்க. அடிக்கடி பிரயாணம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. இல்லை சிஸ்டத்தில் உட்காந்துருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இல்லை டெக்னாலஜி அந்த சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாக இருப்பாங்க. நவீன டெக்னாலஜி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்களா, அதில் வந்து யூஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. எழுத்தர், பத்திரப்பதிவு இந்த மாதிரி விஷயத்தில், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயத்தில் கூட இருப்பாங்க. எப்போவுமே எந்த விஷயத்தையுமே ஆழ்ந்து அறிந்து செய்யக்கூடியவங்க. ஒருத்தவங்களோட எப்போவுமே ஒருத்தவங்க ஒரு கூடவே வச்சுருப்பாங்க. அதாவது அப்படின்னா ஆலோசனை கேட்குறதுக்கு ஒரு விஷயத்தை ரெண்டு மூணு வாட்டிக்கு ரெண்டு மூணு வாட்டி ஆலோசனை கேட்டு தான் செய்வாங்க. அத்தகைய ஒரு சாதுரியமான கவங்க இந்த மிதுனராசிக்காரன் வந்து சாதுரியத்தனம் அதிகமாக இருக்கும். எப்போ எந்த மாட்டை எப்படி எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யார்கிட்ட எப்படி நம்ம விஷயத்தை வந்து கறக்கணும் அப்படிங்கிற கெட்டிக்காரவங்க இந்த மிதுனராசி அன்பர்கள். இவங்களுக்கு வாய்ப்புகள்லாம் வரும், இவங்க சரியாக வரையாக பயன்படுத்திக்க மாட்டாங்க. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க இந்த மிதுனராசிக்காரவங்க. இவங்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்தில் உங்கள் ராசிநாதன் வந்து புதன் பார்த்தீங்கன்னா கடகத்தில் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அதே போல் ராசிக்கு 3 சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்காங்க. ராசிக்கு 4ல் கேது இருக்கார். ராசிக்கு 9ல் சனி இருக்கார். ராசிக்கு 10ல் ராகு இருக்கார். ராசிக்கு 12ஆம் பாவம் சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு செவ்வாய் இருக்கார். பொதுவாக அந்த ஆவணி மாதம் ஏன் நாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதம். இந்த சூரிய பகவான் சிம்மத்தில் போய் அமரும் காலம், ஆட்சி பெறும் காலம் தான் நம்ம வந்து ஆவணி மாதம்னு சொல்கிறோம், சரிங்களா? சூரிய பகவான். அப்போ சூரியன் வந்து ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா எதுலையுமே வளர்ச்சி கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ அந்த ஆவணி மாதம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அதனால தான் நம்ம ஆவணி மாதத்தை மிகச்சிறந்த மாதமாக இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், ஏதாவது ஒரு குழந்தை ஆவணி மாதம் பிறந்திருக்குன்னு பார்த்துங்க, அதோடைய லைஃப் ஸ்டைலை பாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவாங்க. ஒரு அரசாங்க ஈடுபாடோ இல்லை அரசு வேலையோ இல்லை அரசியல்லையோ ஏதோ இல்லை குடும்பத்தில் ஒரு அரசாங்க தொடர்பு இருக்கும். இந்த ஆவணி மாதம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேருக்கு வேலை வாங்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க.
வாழ்வாதாரம் பொருளாதாரம்லாம் உயர்ந்திருக்கும். அப்படியே சிறப்புமிக்க ஒரு மாதம் தான் இந்த ஆவணி மாதம். அப்போ இந்த ஆவணி மாதத்தில் இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசி 2ல் இருக்கார், கடகத்தில் இருக்கிறார். அப்போ குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அதிகமாக அக்கறைப்படுவீங்க. காலபுருஷுக்கு 4ஆம் வீட்டில் இருக்காங்க. அப்போ குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உங்கள் உடல்நிலை சார்ந்த விஷயங்களை அதிகமாக அக்கறை காட்டுவீங்க. அதில் வந்து கண்டிப்பாக வெற்றியும் பெறுவீங்க. சரிங்களா? உடல் சார்ந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அதில் வந்து தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் ராசிக்கு 3ல் சூரியன் சுக்கிரன் இருக்கார். கண்டிப்பாக வேலை நிமித்தமாக அடிக்கடி பிரயாணம் பண்ணக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் 3ல் சூரியன் ஆட்சி பெறும்பொழுது சகோதர வழியில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. கண்டிப்பாக சகோதர வழியில் உங்களுக்கு ஆதரவு, தம்பி மூலமாக உங்களுக்கு அதிகமான உதவிகள் கிடைக்கும். அதிகமாக உங்கள் நன்மைகள் நடைபெற போகுது உங்கள் சகோதர வழியில். சரிங்களா? அதே போல் சகோதரர் இருந்தாலும் அவருக்கு அரசு வேலை, சகோதரருக்கு அரசாங்கத்தில் ஈடுபாடு, அரசியல் ஈடுபாடு இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு மேன்மை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 10ல் ராகு இருக்கார். கண்டிப்பாக ஒரு நேரத்தில் 2-3 தொழில் செய்யக்கூடிய அமைப்புங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு தொழில் இருந்தீங்கன்னா ஒரு தொழில் செய்ய கண்டிப்பாக செய்வீங்க. டீ கடையோ, மளிகை கடையோ, இல்லை வெளிநாடு போகிறதோ, இல்லை ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டு பிஸ்னஸோ, ஏற்றுமதி இறக்குமதி ஏதோ பண்ணுறது, பிஸ்னஸ் பண்ணுறது, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொழில்கள் விருத்தி அடையும். ஒரு தொழில் பண்ணால் இன்னொரு தொழில் கண்டிப்பாக செய்வீங்க. அது ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வசதிக்கேற்ப டீ கடை வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்து உங்கள் வருமானம் சார்ந்து நீங்கள் எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் மீடியம், அதாவது அதிக கோடீஸ்வரராக இருந்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருப்பீங்க. கொஞ்சம் மீடியம் கிளாஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல்ஸ், ஒரு ஜவுளி கடை, இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு ஹோட்டல்ஸு, ஜவுளி கடை, இல்லை பேக்கரி, ஸ்வீட் ஐட்டம்ஸ் இது மாதிரி தான் வச்சுருப்பீங்க. இல்லைன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் வருமானம் கம்மியாக இருக்குது அப்படின்னா டீ கடையாச்சும் வச்சுருப்பீங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இருக்கிற ஒரு கடையும் என்ன உங்களுக்கு 2-3 கடை வைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சில பேருக்கு சாமி கடை வைக்கல, ஒன்றும் வைக்கல, பிஸ்னஸ் ஒன்றும் இல்லை, எனக்கு வருமானத்துக்கே வழி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. சரிங்களா? வேலை வாய்ப்பு தேடி வெளிநாடோ இல்லை மற்ற மாநிலங்களோ இல்லை மற்ற மாவட்டமோ செல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒன்று. ஏன்னா 3ல் சூரியன் ஆட்சி பெறும்பொழுது கண்டிப்பாக ஏன்னா உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதம் மிதுனராசி அன்புகளுக்கு வேலை இல்லாதவர்களுக்கும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. நீங்கள் அடிச்சு சொல்கிறேன். அதேபோல் 12ல் குரு செவ்வாய் இருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு இருப்பிடம் இல்லாதவங்க, ஒரு சொந்தமாக கட்டடம் இல்லை, சொந்த வீடு இல்லை, வாடகையில் இருக்கேன், ஒரு இடம் வாங்க நினச்சிட்டு இருக்கேன், முடியலை, ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கேன், அது அடையுமான்னு தெரில, ஒரு இடத்த விற்க முடியலை, இந்த மாதிரிலாம் புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு அந்த லேண்டு விஷயம் சம்மந்தப்பட்ட விஷயம் அனைத்துமே இப்போ வந்து கிளியர் ஆக போகுது. அதே போல் பூர்வீகத்தில் பிரச்சனை, பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் கண்டிப்பாக உங்களுக்கு இதாகிருங்க. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா 12ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி ஒரு பணியில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு விருப்ப திருமணம் கண்டிப்பாக ஏற்படுங்க. அதுவும் ஆவணி மாதம் நீங்கள் வந்து திருமணம் பண்ணுறது மிகச்சிறந்த ஒரு மாதம். கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து வளர்ச்சியுமே கொடுக்கும். கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். திருமண ஏற்பாடுகள் செய்வீங்க.
அதே போல் திருமணத்தில் குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் பிரிஞ்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக சேரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்கிட்டு சாமின்னு உங்களுக்கு அது வந்து விடுபடக்கூடிய காலமாகவும் இருக்கும். ஸோ இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதத்தை வந்து நீங்கள் எது வேணாலும் துணிஞ்சு செய்யலாம், கண்டிப்பாக வாழ்க்கையை ஜெயிப்பீங்க. அதே போல் தொடர்ச்சியாக நமக்கு நிறையா மிதுனராசி அன்பர்கள் தொடர்ச்சியாக ஜாதகம் அனுப்பி ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. உங்களுக்கு அனைத்து மிதுனராசி அன்பர்களுக்கும் இந்த சமயத்தில் நன்றியை சொல்லிக்கொண்டு, அதே போல் ஆவணி மாதம் உங்களுக்கு உங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய மாதமாக கண்டிப்பாக அமையும்.